அனல் மின்சாரத்தை போடு அணு உலை மின்சாரத்தை போடு நிலக்கரி ஏடு ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடமில்லை என்று வரும்போது எங்களை தேடு நான் இருந்தா வாரையில் என்ன போ ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டப்ப கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் எப்படி ஏற்கிறீர்கள் ஒரு முதலாளி வளர்ந்தால் நாடு மக்களும் வளரும் என்பதை எப்படி நம்புகிறீர்கள் எண்பதுல எண்பது கோடி ஏழை மக்கள் என்று இந்த நாட்டை ஆள்கிற அமைச்சர் மக்கள் அமையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா நேரத்தில் எண்பது கோடி ஏழை இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவில்லாமல் உறங்க செல்கிற மக்கள் பல கோடிக்கணக்கான பச்சிலம் குழந்தைகள் பசியோடு படுக்க செல்கிறார்கள் அன்பு உடன் பிறந்தவனே பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இந்த வளர்ச்சியை சொல்கிற பெருமக்கள் இரவு உணவில்லாமல் என் நாட்டுக்குடி மக்கள் உறங்கச் செல்ல மாட்டார்கள் பசி இல்லாத பச்சிலங் குழந்தைகள் படுக்கச் செல்வார்கள் என்ற உறுதியை தர முடியும் என்றால் நீங்க எத்தனை அணுலையும் கட்டுங்கள் எவ்வளவு அனல் மின் நிலையத்தையும் கொண்டு வாருங்கள் ஒரு பிரச்சனையும் வேற எப்படி மின்சாரம் உங்களிடத்தில் கேட்கிறேன் அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின்சார உற்பத்திக்காகவா இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது உலை அலையா சொல்லுங்க நீங்க இயங்க விளைநிலங்களை பறித்துத்தான் சூரிய ஒளி தகடுகள் போடுவார்கள் இவர்களால் ஏன் டிவைடர்ல போட முடியாதா அரசு கட்டிடங்களில் மேற்குறையில போட முடியாதா ஏன் இந்த கட்டிடத்தின் மேற்குரையிலோட போட முடியாதா விளை நிலத்திற்கு பயன்படாத இடங்களில் இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா உலகத்தில் போய் பாருங்கள் கடலுக்குள்ள இருந்து நூறு அடியில் காற்றாலை மின்சாரம் எந்த தடையும் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதா எத்தனை பாலைவனம் இந்த பாலைவனம் தார் பாலைவனம் ராஜஸ்தான் இந்த பாலைவனங்களில் எல்லாம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளில் முன்னூறு நாட்கள் மேக தடையின்றி சூரிய ஒளி கிடைக்கிறது அங்க சூரிய ஒளி தகடை போடு யார் கேட்டா யார் கேட்டா அந்த தகடை கழுவ தண்ணி தானே கடல் நீரை சுத்திகரித்து குடிக்க கொடுக்கிற நீ அந்த தகடை கழுவ தண்ணியை நீ கொண்டு போக முடியாதா கண்டு போக முடியாதா விலை நிலத்தை பார்த்துதான் சூரிய ஒளியில் மின் பூங்க அமைப்பியா விளை நிலத்தில் தான் காற்றாலை மின்சாரமா அறிவார்ந்த தம்பி தங்கைகளே ஆனால் மின்சாரம் சூரியனுக்கு கேடு அரசிடத்தில் இருக்கும் அணு உலை சூரிய சூழ்நிலைக்கு கேடு வெடித்தால் வாழவே முடியாது இங்கவாறு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு மக்களை குடியேற்றி விட முடியும் ஆனால் அணு உலை இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில் நிலக்கரி அணுகளை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது இதை நல்லா கவனிச்சுக்க நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கரையில் அணு உலை சர்ணோபிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெடித்தது ஒரு லட்சம் ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதி வைத்துவிட்டு போய்விட்டார்கள் இந்த புவிசி மாலை வெடித்தது அந்த பக்கத்துல பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் மேயிற பண்ணியின் கரியில கதிர் வச்சிருக்கின்றான் நீ எதை நினைத்து நீ எதை பத்தி கவலைப்படுற நீ அந்த உலை வெடிச்சது அது இந்த உலை ஆபத்தான இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது கேரளாவில் அணு உலை கொண்டு வந்தார்கள் உடன் பிறந்தவனே கேரளாவில் அணு உலை வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான் நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடமும் உயிரோட வாழ்வது முதன்மையானது அதனால வரல ஆனால் இந்த நேரத்தில் நட்ட இந்த உலை மின்சாரம் ஆபத்தானது நான் கத்துறேன் ஏன் நீ அரசு வச்சுக்கிற ஆனால் மின்சாரம் உலர் சாம்பலை கொட்டுது பேராபத்து சூழியலுக்கு கேடு வாழ்விடத்தை நாசமாக்குது கத்துற அரசு ஆனால் சூழியலுக்கு எந்த கேடும் மின்சாரம் இந்த சூரிய ஒளி மின்சாரம் எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் கொடுக்க காரணம் என்ன ஏன் காற்றாலை மின்சாரத்தை அரசு செய்வதில்லை ஏன் சூரிய ஒளி மின்சாரத்தை அரசு செய்வதில்லை யாராவது பதில் சொல்லு ஏன் இந்த மின்சாரங்கள் உற்பத்தி நிலையங்கள் ஆபத்து எதிர்த்து போராடினால் என் மீது வழக்கப்படலாம் சுட்டுக் கொள்ளலாம் சிறைப்படுத்தலாம் ஆனால் தனியார் முதலாளிகள் ஆபத்து இல்ல நாங்க போராட எங்க ஊர் முடியாது ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காமை அமைத்திருக்கிற பெருந்தகை இந்த நாட்டின் முதன்மை பணக்காரர் ஐயா தானி நாலாயிரம் ஏக்கரை எடுத்துக் கொடுத்த பெருமகள் அம்மையார் ஜெயலலிதா என் சொந்த ஊர்ல நாலாயிரத்தி இன்னொரு கோடி முதலீடு செஞ்சிருக்கார் அந்த பணம் இல்லையா என்ன தெரியுமா ஏழு மத்த மாநிலங்களில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு ஒரு அழகு மின்சாரம் வாங்கிக் கொள்கிற அதானி இந்த நாட்டின் நிலத்தை கொடுத்து நிலத்தடி கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரு யூனிட் மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு எடுத்துக் கொள்கிறோம் ஒப்பந்தப்பட்ட பெருமக்கள் இந்த ஆட்சியாளர்கள் உனக்கு மின்துறையில் எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சம் தெரியுமா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு மேல இழப்பிடுது கட்டணம் உயருது சொத்து வரி உயருதுன்னா நீ ஒண்ணு இல்ல நீ வாழ்ந்து கி அனல் மின்சாரத்தை போடு அணு உலை மின்சாரத்தை போடு நிலக்கரி ஏடு ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடம் இல்லை என்று வரும்போது எங்களை தேடு நான் இருந்தா போ உலர் சாம்பல் உலர் சாம்பலினுடைய நீ தே சும்மா போகும்போது பாரு நீ காற்றை சுவாசிக்கவில்லை என் உடன் பிறந்தவனே கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் காரு வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை லட்சம் கார் ஓடுது எவ்வளவு மரம் வைத்திருக்கிறாய் ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய் உன் நாடே சொல்லுது இருபத்தி எட்டு ஒரு மனிதனுக்கு இருக்கு இருக்கா யோசிச்சு பாத்துக்க நீ இருக்கா இருக்கா அப்புறம் நுரையில் தொற்று மூச்சு திணறல் தோல் நோய் எல்லாம் வரணும் எப்படி வராம இருக்கும் எப்படி வராம இருக்கும் இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்கள் கேளுங்கள் அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா அந்த நீட்டிப்பு வேண்டாம் அவன் கேளு ஒவ்வொரு வீட்டு போய் கேளு எங்களுக்கு வேணும் எங்களுக்கு உயிரை விட வாழ்ற இடத்தை விட காற்றை விட நீரை விட எல்லாத்தை விட வேலை சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது மின்சார நிலையத்தை நீட்டீங்க வேற என்ன செய்வீர்கள் வளர்ச்சி தான் தாயை கொண்டு விட்டு என்ன வளர்ச்சியை நீங்கள் காணப்போகிறீர்கள் இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாறிலே பால் குடிக்கலாம் அது இயற்கை இயல்பு யதார்த்தம் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் இதுவே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற எல்லோரும் வளர்ச்சி வேலைக்கு என்ன கிடைக்கும் பல தொழிற்சாலைகள் அப்படித்தான் கொண்டு வரப்பட்டது இந்த நாடெங்கிலுமே எல்லாம் வளர்ச்சி வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலைக்கு என்ன சம்பளம் சம்பளத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம் மூன்று வேலை பசியாமல் சாப்பிடலாம் சாப்பாடு எங்கிருந்து வரும் அதுதான் கேள்வி சாப்பாடு எங்கிருந்து வரும் குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு உண்கிற உணவு விஷமாகி போன பிறகு சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகு வாழ்வதப்படி நூறு பேரில் மரணம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம் காரணம் என்ன மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் என்ன மது அருந்தினால புகைத்தால பண்பராக்கு பீடா குட்கா போட்டால இல்லை தாய்ப்பாலை உண்டால் தாய்ப்பாலில் இருந்து எப்படி புற்றுநோய் பரவியது தாயின் பால் நஞ்சாகிட்டது உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத விஷமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பால் தான் அதுவே விஷமானால் அதற்கு காரணம் என்ன தாய் உண்ட உணவு விஷமாய்விட்டது அதனால் தாய்ப்பால் நஞ்சாகிவிட்டது குழந்தைக்கு புற்று வாங்க புற்றுநோய் மருத்துவமனைக்கு போலாம் மூணு வயது இரண்டு வயது குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் புற்று நோயால் அவதி உருவதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லை என்று பாருங்க மாற்று மின்பெருக்கம் இல்லை இருக்கிறது உலகெங்கிலும் ஜப்பான் ஆஸ்திரேலியா அரபு எல்லாம் கடல் அலையில் மின்சாரம் தயாரிக்கிறார்கள் செய்ய முடியாதா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அந்த நிலம் யாருடையது தொடங்கி வைத்தவண்டியவன் நம்முடைய தாத்தன் ஜம்புலிங்க முதலியார் தன்னுடைய சொந்த நிலத்தை கிணறு தோன்றும் போது கருப்பாக வருகிறது இது என்ன அன்றைய முதல்வர் ஐயா காமராஜருடன் காட்டும் போது ஆய்வு செய்த போது நிலக்கரி என்று தெரியவர்கள் இது நம்மிடத்தில் இருப்பது இடையே நாட்டிடத்தில் இருப்பது நாட்டு மக்களுக்கு நல்லது என்று அன்றைய பிரதமர் ஐயா நேரிடத்தில் கொடுத்தார்கள் தன்னுடைய சொந்த நிலத்தை ஐநூறு ஏக்கரை இந்த நாட்டின் நலனுக்காக கொடுத்தவன் நம்முடைய தாத்தா ஜம்பலிங்க முதலியார் அவர்கள் அதிலிருந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே எண்பத்தி விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய நிலம் அவ்வளவு வளம் கொளிக்கிற நிறைந்த நிலம் இன்றைக்கு தோண்டி தோண்டி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள் நிலம் என்னது வளம் என்னது வேலை வாய்ப்பு வட இந்திய இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரில் என் உடன் பிறந்தார்களே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை கால் எடுத்ததில் ஒருவன் கூட தமிழன் இல்லை நிலம் என்னது வள வளம் என்னது வாழ்விடத்தை விட்டு வெளியேறியவன் நான் சொந்த நிலத்திலே அகதியானவன் நான் வெளியேறி நின்று வேலை அவனுக்கு இன்னைக்கு நிலக்கரி மின்சாரம் இல்லை காற்றாலை கடல் அலை சூரிய ஒளி மின் மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி வளம் தீர்ந்து விடாத வளம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை இயற்கை தாய்க்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடும் இல்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு இருக்கும்போது எதற்காக ஆனல் புனல் அணு உலை நிலக்கரியை கட்டிக்கொண்டு அள வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை பேரன் போன்று காதலிக்கிற உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி இந்த கருத்து வேணுங்கிற பெருமக்கள் உங்களை கல்வி கேட்டுக்கிறேன் ஆனால் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்துல உங்கள் வீடை கட்டி வாழுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை நன்றி வணக்கம் அடுத்து கே பி சுக்கலிங்கம் கே பி சுக்கலிங்கம்